பயப்படாதீங்க என்ன என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மறையட்டுமே தன்னால் வெளிவரும் தயங்காதே தலைவன் இருக்கிறான் மயங்காதே திமுக சேலம் என்பது திமுகவின் கோட்டை அப்படின்னாங்க அந்த கோட்டையில் ஓட்டை போட்டு தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டையாக மாறிவிட்டது இனி சேலம் என்றால் தமிழக வெற்றி கழகம் இனி சேலம் என்றால் எங்கள் அண்ணன் பார்த்திப ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம் சாதாரண கூட்டம் கிடையாதுங்க எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தளபதியின் வாங்க கூட்டமாக தயாராக இருக்கிறோம் இந்த சேலம் மண்ணில் இருந்து நான் சொல்றேன் திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு ரசிகர்கள் கூட்டம் சொல்றீங்களே தெம்பு இருந்தா திராணி இருந்தா துணிச்சல் இருந்தா வாருங்கள் சமூக நீதியை பத்தி பேசுவோம் சமத்துவத்தை பத்தி பேசுவோம் ஜனநாயகத்தை பத்தி பேசுவோம் அண்ணல் அம்பேத்கரை பத்தி பேசுவோம் பெரியாரை பத்தி பேசுவோம் முடிஞ்சால் என்ன வெற்றி பண்ணுங்க பாத்துருவோம் நாங்கள் ரசிகர் கூட்டம் அல்ல இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கூட்டம் எம்ஜிஆர் என்கின்ற மூன்று எழுத்து எப்படி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ அண்ணா என்கின்ற மூன்று எழுத்து தமிழ்நாட்டில் எப்படி மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியதோ வெற்றி தலைவர் தளபதி அண்ணன் விஜய் என்கின்ற எழுச்சியையும் ஏற்படுத்தும் வீழ்த்தும் திரும்ப திரும்ப சொல்றேன் எங்களை சாதாரணமாக எடை போடாதீர்கள் எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து செல்வதற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் கிடையாது அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையை மாற்றக்கூடிய கரும் பாறைகள் சரி எங்களுக்கு சாதகமாக இருக்கு பிறப்பின் உண்டு என்று சொல்வது பிஜேபி மாடல் பிறப்பின் அடிப்படையில் நாம் எல்லோரும் சமம் என்று சொல்வது எங்கள் அண்ணன் விஜயின் மாடல் அதற்காகத்தான் கொள்கை தலைவராக தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் நம்ம முன் வச்சிருக்கிறோம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதாரணமாக இந்த நிலைக்கு வரல அண்ணல் அம்பேத்கர் அவருடைய உச்சதிப்பதற்கு பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் நடிகர் கூத்தாடி நடிகர் என்று சொல்றீங்களே எங்க தலைவர் தளபதி தான் அந்த அம்பேத்கர் அவர்களை உலக அரங்கில் பேச வச்சிருக்கிறார் இதுதான் தலைமை பண்பு இதுதான் புரட்சி தமிழகத்தில் குறிப்பிட்ட இடத்துல தான் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவராக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அறிவித்த பிறகு எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் எங்கள் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னாங்களே இந்த கனவுதான் தந்தை பெரியார் அவர்கள் கண்டார் அந்த கனவை நனவாக்கிய ஒரே தலைவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள் மார்த்தட்டி பெருமையா சொல்றோம் எங்க தலைவர் கூத்தாடி தான் எங்க தலைவர் ரசிகர் தான் கூத்தாடியாக இருந்து கொண்டு ரசிகர்களாக இருந்து கொண்டு எங்கள் எல்லோரையும் அரசியல் படுத்திருக்கிறாரு நாளைக்கு இங்க இருக்கின்ற கூட்டத்தில் இருப்பவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர போறீங்க எங்களுடைய அதிகாரம் வந்த பிறகு எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு உண்மையான சமூக நீதி ஆட்சி உண்மையான ஜனநாயக ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆட்சியை தலைவர் மண்ணின் மைந்தன் பச்சை தமிழர் தலைவர் தளபதி அவர்கள் உருவாக்குவார் என்று கூறி நேரம் கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்